என்னுடைய செயலும் சிந்தனைகளும் இந்த சமூகத்துக்கு பயனுள்ளதாக இருக்குதுன்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த முவேந்தர் மீடியாவை சப்ஸ்கிரைபல் பண்ணிவிட்டு பெல்லைக்கை நால் கொடுத்து வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க முவேந்தர் மீடியாவுக்கு உதவணும்னு நினைக்கிற உறவுகள் கீழே கொடுக்கப்பட்டு உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள் நன்றி

அரசியல் பிழைத்தோருக்கு என்று சிறந்த அரசியலை கற்பித்த என் அண்ணா பழனிபாபா அவர்களுக்கும் இந்த கூட்டத்தை சிறப்பாக நடத்த தமிழ்நாடு தேவையாக மக்கள் கட்சி பக்கு சொத்துன்றது சொத்து அ சொத்து இது இப்ப உள்ள சட்டம் கிடையாது பன்னிரெண்டாம் நூற்றாண்டு காலத்திலிருந்தே வந்த சட்டம் இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சுல உத்தரவு அதாவது அரசு உத்தரவு இஸ்லாமியர்களுக்கு மட்டும்தான் போகணும் அதாவது குறைப்படி போகணும் யாருக்கும் தானமாகவோ இல்ல வந்து வாங்கவோ நிற்கவோ கூடாது இங்க வந்து இந்த பக்கு சொத்து Is that what?

தஞ்சை கோயிலா இருக்கட்டும் இல்ல வந்து நம்ம காஞ்சிபுரம் கோயிலா இருக்கட்டும் எல்லாம் ஒரே ஒரு கோரிக்கை தான் உங்க பாஜக உள்ள மாட்டிட்டு இருக்காரு

வேலை சொல்லுவாங்களா என்ன சமூக என் பின்னாடி புரட்சியாள வந்து கேட்ட அண்ணன் சகோதரமாக அத்தனை பேருக்கும் நான் தான் சொல்றேன் பட்டியல் விளையாட்டுற போராட்டம் வரைக்கும் நான் இறுதி கூட அடிக்கிறேன் ஏவேன சமூகத்துக்கு நான் கடைசி வரை கூட என்னோடய விளையாட்டு தான் நான் போராடிட்டே இருக்கேன் அதத்தான் நம்ம அப்பா பசுதை பாணியலா இருக்கட்டும் தம்பி தீப பாணியலா இருக்கட்டும் சொன்னது ஒரே ஒரு விஷயம் நான் பட்டியல் விளையாட்டுக்கலாம் மட்டும்தான் இறுதி வரை போராட்டாங்க அதனால நான் அவங்க சொன்ன கோரிக்கை என்னன்னா அந்த என்னோட தம்பி சொல்லலாம் கத்தியல் முனியில பேனாடி அதனால நம்ம அனைத்து பேரும் சட்ட பேல பேனா கண்டிப்பா பப்புத்தறிவு முன்னேற்ற அரசுல உட்காந்துக்கணும் செயலா இருக்கணும் தமிழ் தீப பாட்டினா இருக்கணும் அவங்கள வெற்றிப்படலாம் ஆனா யாருமே தோல்வி அடையல அந்த தோல்வி அடையாத இன்னைக்கு நம்ம புரட்சியாள ஒவ்வொருத்தவரும் நின்று பேசிட்டு இருக்கோம்னா அதுக்கு காரணம் அவங்க அனைத்து குரல் கொடுத்தது மட்டும்தான்